ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சுதினம் குரோதி வருஷம் தட்சிணாயனம் ஆடி மாதம் எட்டாம் தேதி இருபத்தி நாலு ஜூலை புதன்கிழமை, திருத்தீயை பன்னெண்டு நாழிகை, அதாவது பத்தே முக்கால் மணி பர்யந்தம் உள்ளது. சதய நட்சத்திரம் நாற்பது நாழிகை, அதாவது இரவு பத்து மணி வரை பர்யந்தம் உள்ளது. சௌபாகிய யோகம் பத்ரா என்ற கரணம், தியாஜ்யம் ஒரு நாழிகைக்கு உள்ளது. சிம்ஹாயனம், அதாவது சிம்மம் என்றால் ஆவணி மாசத்திற்கு பிறகு, ஆவணி மாசத்திற்கு பெயர். சிம்மத்திற்கு நக நகர்வதற்காக சூரியனானவர் சஞ்சரிக்க ஆரம்பிக்கிறார் என்று பொருள். இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி என்றால் பகவான் விநாயகப் பெருமானை கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி என்று சாயங்காலம் விரதமிருந்து பூஜித்து அர்ச்சித்து பகவானுக்கு ஆராதனை செய்து நமது கஷ்டங்கள் அனை அனைத்தையும் போக்கிக் கொள்வதற்கான தினமாக தர்மசாஸ்திரம் நமக்கு போதிக்கிறது. ஆகையினால் சங்கடம் என்றால் கஷ்டம், சங்கடஹரம் என்றால் கஷ்டங்களை போக்குவது என்ற அர்த்தம். கஷ்டங்களை போக்குவதற்கான சதுர்த்தி, அதாவது மாதா மாதம் கிருஷ்ணபக்ஷத்தில் வரக்கூடிய சாயங்காலத்தில் வியாபித்திருக்கக்கூடிய சதுர்த்தியானது சங்கடஹர சதுர்த்தி என்று விநாயகப் பெருமானை ஆராதிக்கும்படியான தினமாக உள்ளது.